வணக்கம்ங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது நேச்சுரல் பிளேஸான பொள்ளாச்சிங்க. இங்கே வந்து DTCP approved land பார்க்குறதுக்கு தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். இந்த லேண்ட் எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா பொள்ளாச்சி டு உடுமலை ரோடு இருக்கு இல்லைங்களா, அங்கே தான் இருக்குங்க. இந்த போகிற வழியிலே பார்த்துட்டிங்கன்னா Mahalingam college, STC college, Viswadeepthi school அப்படின்ட்டு போகிற வழியில் ஸ்கூல் காலேஜஸ் நிறையா இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது Dindigul to Madurai highway ring road. இந்த ரோடு எங்கே இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம உடுமலை ரோட்டில் ரிங் ரோடு கனெக்ட் ஆகுங்க. இங்கேருந்து நல்லம்பள்ளின்னு ஒரு கட்டு வரும் லெஃப்ட்டு, அந்த சைடில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. பார்க்குறது வந்து நல்லம்பள்ளின்னு சொல்லிட்டு ஊர். அந்த ஊரோட மெயின் ரோட் ஃபேஸ்லேயே நம்ம சைட் அமைஞ்சிருக்கு. இந்த சைட் பார்த்துட்டிங்கன்னா என்ட்ரன்ஸில் ஆர்ச்சு, உங்களுக்கு சுற்றியும் காம்பவுண்ட் போட்டிருப்பாங்க. உங்களுக்கு தார் road, EB, solar street light எல்லா ஃபெசிலிட்டிஸும் பக்காவாக பண்ணி கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த இடம் பார்த்துட்டிங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஃபார் மோர் டீட்டெயில்ஸ்க்கு கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.